யூடியூபர் savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைத்தது தவறு என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். பெண் காவலர்களை அவதூறாக பேசியது உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்ட யூடியூபர் savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். அதனை எதிர்த்து அவரது தாய் கமலா மனு தாக்கல் செய்திருந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று நீதிபதிகள் S M Subramaniam, V Sivagnanam அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் savukku shankar தவறான தகவல்களின் அடிப்படையில் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். போலீசார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் savukku shankar தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் அதனை தடுக்கக்கூடிய வகையிலேயே குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டதாக விளக்கம் அளித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய நீதிபதிகள், திரைப்படங்களில் போலீசார், வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் குறித்து விமர்சனம் செய்யப்படுகிறது என்றும், அப்படியென்றால் அனைவரின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படுமா எனவும் கேள்வி எழுப்பினர். மேலும் ஆங்கிலேயர்கள் காலத்தில் கொண்டுவரப்பட்ட தடுப்பு காவல் சட்டத்தை தற்போது பயன்படுத்தினால் அது நம்மை ஆங்கிலேயர் ஆட்சிக்கு கொண்டு செல்லும் எனவும் நீதிபதிகள் கூறினர். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.